வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த பலா மரத்தில் நிறைய பழங்கள் காய்ச்சி தொங்குது. இன்றைக்கி ஒரு பழத்தை பறிச்சாச்சுங்க. பழம் நல்ல இனிப்பாக இருந்ததுங்க. சுளைகள் கம்மியாக இருந்தாலும் ஒரு ஒரு சுளையும் நல்ல பெருசாக இருந்ததுங்க. இந்த பலா பழத்தில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இது இம்யூனிட்டி பூஸ்டராக இருக்குங்க. இதில் நேச்சுரல் சுகர்ஸ் இருக்கிறதுனால நல்ல எனர்ஜியை கொடுக்குங்க. இந்த கொட்டையையும் நம்ம சாப்பிட்லாங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.